சினிமா தான் கனவு, சினிமா தான் லட்சியம்னு சொல்லிட்டு ட்ரெயினையோ பஸ்ஸையோ பிடிச்சி கோடம்பாக்கத்துக்கு வந்து இறங்குற எல்லாருக்கும் என் அனுபவத்தின் மூலமாக ஒரு உதவி இயக்குனராக நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் சினிமா ஊரில் நான் கால் எடுத்து வைக்கும்போது ஒரு தெற்கும் தெரில வடக்கும் தெரியல, ட்ரெயினை பிடிச்சி கோடம்பாக்கம் வந்தாச்சு. வந்துட்டு எந்த சைடு போகணுன்னு அது தெரியல, ரைட் சைடு போகிறதா லெஃப்ட் சைடு போகிறதான்னு. மொத முதல் நாளே வந்து லெஃப்ட் சைடு போகக்கூடாதுன்னு ரைட் சைடு போனேன். ரைட் சைடு போனால் அங்கே சினிமா சம்மந்தமான யாருமே கிடையாது. அதுக்கப்புறம் தான் போக போக தான் தெரியுது, லெஃப்ட் சைடு போனால் தான் ஏவிஎம் இருக்குது, பிரசாத் இருக்குது, எல்லா ஸ்டுடியோஸும் இந்த சைடு தான் இருக்குன்ட்டு அப்போ தான் தெரிய வந்தது. சரி, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அதில் ஒரு கௌரவம் வேறு, நம்ம போயிட்டு யார்கிட்டையும் கேட்டு ஒரு ஆஃபீஸ் தேடி போகக்கூடாதுன்ட்டு நம்மளாக ட்ரை பண்ணி போகணும்னு. அப்படி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி இப்போ ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் நான் ஒரு ஸ்டுடியோவே கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் தான் மேற்கொண்டு மேற்கொண்டு ஒரு ஒரு ஸ்டெப்பு ஒரு உதவி இயக்குனராக ஜாயின் பண்ணேன். என்னுடைய அனுபவத்தை சொல்கிறதுனால நான் ஒன்றும் பெரிய ஜெயிச்சுட்டாவோ இல்லை ஏதோ சாதிச்சுட்டாவோ நீங்கள் நினச்சிக்க வேணாம். என் அனுபவத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு விரும்புகிறேன். என்ன மாதிரி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் இங்கே சுற்றிட்டு இருக்காங்க. நாங்கள் முத முதல்ல ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணி ஒரு ப்ரொடியூசரை போய் அப்ரோச் பண்ணி அவர்கிட்ட ஒரு கதையை சொல்லி அவருக்கு சினிமா பண்ணணும்னு, சினிமா மேலே அவருக்கு பெரிய தீராத காதல் அவருக்கு. அவர் வந்து சிவாஜி, எம்ஜிஆர் அவங்கள வச்சு படம் பண்ணணும்னு அவருக்கு ஒரு ஆசை. அவரால் பண்ண முடியல. அதனால் அவங்க பையன் வந்து அவர் படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டார். நாங்கள் போய் கதை சொல்லி ஓகே பண்ணிட்டோம். ஓகே பண்ணி கொஞ்சம் பூஜைலாம் போட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எல்லாரும் வந்து ஏவிஎம்ல தான் பூஜை போடுவாங்க, இங்கே சென்னையில் தான் பூஜை போட்டு படம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் நாங்கள் எங்கள் படத்தை எங்கள் ஊரில் ஸ்டார்ட் பண்ணோன்ட்டு செங்கல்பட்டுக்கு எல்லா ப்ரெஸ்ஸையும் வர வச்சோம். வர வச்சு பூஜை போட்டோம். பூஜை போட்டு ஒரு ஒரு வாரத்தில் ப்ரொடியூசரே வந்து என் பொண்டாட்டி வந்து சண்டை போடுறா, நாலு பொம்பளை புள்ளைய பெற்றுட்டு உனக்கு எதுக்கு சினிமான்னு சண்டை போடுறா அப்படின்ட்டு படத்தை ட்ரா பண்ணிட்டாங்க. நாங்கள் ப்ரொடியூசரை கே சொல்கிறத தான் கேட்டாகணும். அதனால் அப்படியே முடிச்சுட்டு திரும்ப வேற ஒரு ஷெட்யூலுக்கு பிளான் பண்ணி போயிட்டோம். எங்களுக்கெல்லாம் ஒரு திமிராவே ஒரு ஆட்டிடியூடு இருந்துச்சு எங்கள் டீமுக்கு. அதுக்கு முன்னாடி வந்து எங்கள் இயக்குனர் தான். அவர் வந்து காலேஜ் படிக்கும் போதே செகண்ட் இயர்லேயே அவர் வந்து ஒரு உருப்படாத ஒரு ஸ்டூடெண்ட்டு, நீ எல்லாம் தேரவே மாட்டா அப்படின்னு தண்ணி தெளித்து விட்ட ஒரு ஸ்டூடெண்ட் அவர். அவர் வந்து செகண்ட் இயர் படிக்கும் போதே நாங்கள் படம் பண்ணி ப்ரொடியூசர்கிட்ட ஓகே பண்ணி ஒரு இன்விடேஷன் அடித்து எடுத்துகிட்டு போய் அவங்ககிட்டே கொடுத்து எங்கள் படத்துக்கு இப்போ பூஜை போடுறோம் வந்து சேருங்கன்ட்டு கொடுத்துட்டு வந்துட்டோம். அதுதான் எங்களோட ஃபஸ்ட்டு வெற்றியே. எங்கள் டீமே ஒரு திமிரான டீம். அதுக்கு முன்னாடி வந்து எங்களுடைய இயக்குனர் தான். அவர் வந்து ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது அவங்களோட ஹெச்ஓடிலாம் கேட்டாங்க, நீ என்ன பண்ண போகிற, நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு. அவர் வந்து நான் படம் பண்ண தான் வந்தேன், படம் தான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க வந்து நீ எல்லாம் உருப்படவே மாட்டே அப்படின்னு தண்ணி தெளித்து விட்டாங்க. அந்த ஒன் இயர் ஃபுல்லாக தண்ணி தெளித்து விட்டாங்க அவரை. செகண்ட் இயரில் படம் பண்ணி ப்ரொடியூசர் ஓகே பண்ணி படம் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு ஒரு இன்விடேஷனை தூக்கி போய் அவங்ககிட்ட கொடுத்து பண்ணால் நாங்கள் படம் தான் பண்ணுவோம். இந்த ஷார்ட் ஃபிலிம்ஸு, இந்த டாக்குமெண்ட்ரி, டெலிஃபிலிம், இப்போ தான் எல்லாமே டெலிஃபிலிமு ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் வருது. நாங்கள்லாம் பண்ணால் படம் தான் பண்ணுவோம் அப்படின்ட்டு ஒரு திமுறாக இருந்த ஒரு இயக்குனர் தான் எங்கள் இயக்குனர். அவர்கிட்ட அவர்கிட்ட தான் நாங்கள்லாம் ஒர்க் பண்ணி ஒரு டீமாக, ஒரு திமிரு பிடிச்ச டீமாக இருந்தோம். சினிமாவில் பொதுவாக ஒரு மரியாதை ரொம்ப முக்கியம். அதுக்கு எங்களுக்கு நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை முன்னுதாரணமாக சொல்கிறேன். எங்கள் ஆஃபீஸில் நாங்கள் ஒரு டீமாக உட்காந்துருக்கும்போது ஒரு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும் அவர் ஒருத்தர் வந்தார். அவர் வந்து நிறைய படங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு. எங்ககிட்ட வந்து நாங்கள் டிஸ்கஷனில் உட்காந்துருக்கோம். உட்காந்துருக்கும்போது இங்கே யாருப்பா டேரக்டரு அப்படின்னு கேட்டார். எங்கள் எங்கள் டீமில் ஒருத்தன் வந்து சொல்லுங்கள் நாங்கள் தான் டேரக்டர் அப்படின்னு சொல்லியிருக்கேன் சொன்னான். இல்லைப்பா பர்டிகுலராக ஒரு டேரக்டர் இருப்பார்ல, அவரை பார்க்கணும் அப்படின்னு. இல்லை நாங்கள் எல்லாருமே டேரக்டர் தான், நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு. எங்கள் டேரக்டர் எழுதி சொல்லுங்கள் வாங்க அப்படின்ட்டு உள்ள ரூம் கூப்பிட்டு போயிட்டு பேசிட்டு இருந்தார். நாங்கள் உட்காந்துட்டு இருந்தோம், அவர் நின்றுட்டு இருந்தார். அப்போ அவர் கேட்டார், தம்பி உனக்கு என்ன வயசு ஆகுதுன்னாரு. பத்தொம்போது. அப்போ நாங்கள் பத்தொம்போது வயசுலேயே படம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்போ அவர் என்ன சொன்னார், என் வயசில் பாதி கூட நீங்கள் இல்லை, என் அனுபவத்தில் பாதி கூட நீங்கள் இல்லை, படம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, உங்கள்கிட்ட நான் வந்து அசிஸ்டண்ட்டாக வேலை செய்யணுமா அப்படின்னு கேட்டார். நாங்கள் அதுக்கு நீங்கள் எங்ககிட்ட அசிஸ்டண்ட்டு அசிஸ்டண்ட்டாக வேலை செய்ய தேவையில்ல, நீங்கள் வெளியே கிளம்பலாம் அப்படின்னு நாங்கள் அவரை திமுறா ஒரு ரிஜெக்ட் பண்ணி அனுப்பிட்டோம். நாங்கள் திமுறா அவரை பேசி வெளியே அனுப்பிட்டோம். அனுப்புனதுக்கப்புறம் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிக்கும் போது அது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு எங்களுக்கு அப்போ புரியல. சினிமாவில் ஃபஸ்ட்டு ஒரு கான்டாக்ட் ரொம்ப முக்கியம், மரியாதை அதை விட ரொம்ப முக்கியம். இதெல்லாம் இருந்தால் இன்றைக்கி இல்லைன்னா இன்னும் இன்னொரு நாள் என்றைக்காவது ஒரு நாள் காப்பாற்றி விடும். இன்றைக்கி அவர் படம் பண்ணிட்டாரா எங்கே இருக்காருன்னு கூட எங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் இன்னும் அதே இடத்துல தான் இருக்கோம். ஏன்னா அப்போ நாங்கள் யாருக்கும் அந்த மாரி மரியாதை கொடுக்கல, ஒரு திமிராக இருந்துட்டோம். இப்போது அனுபவம் வந்துடுச்சு, இன்னமும் நாங்கள் அதை ஓடிட்டு தான் இருக்கோம். எந்த மாதிரியான ஆளுங்கள்லாம் சினிமாவில் இருப்பாங்கன்றதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நாங்கள் ஒரு படம் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு ப்ரொடியூசர்கிட்ட அப்ரோச் பண்ணி அவர் வந்து பைலட் பண்ண பைலட் பண்ண ஒரு படத்தை எடுத்து வந்து காட்டுங்க அப்படின்னு சொன்னார். அதுக்காக நான் ஒரு பைலட் நாங்களும் ஒரு சின்ன பட்ஜெட் போட்டு ஒரு பைலட் படம் பண்ணோம். பைலட் பண்ண ப பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ வந்து ஒரு ஒரு இந்தியாவிலே டாப் டென் நடிகருடைய ஒரு தம்பி வச்சு பண்ணிகிட்டு இருந்தது. பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு நாலு நாள் எங்களுக்கு என்னுடைய ரிலே ரிலேட்டிவ் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான். அதில் ஒருத்தன் வந்து எங்கள் என்கிட்டே வந்து உனக்கு நான் இந்த படத்தில் இந்த படத்தோட ஃப்ரெ டேரக்டர் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு தான், அதில் நான் உனக்கு சான்ஸ் வாங்கி தரேன்ட்டு என்கிட்ட வந்து சொன்னான். சரி ஓகே பரவாயில்ல ஒரு சான்ஸ் கிடைக்கட்டும் அப்படின்ட்டு நானும் தெரியாத மாதிரி நானும் ஒரு ஃப்ரெண்டாக அவனை அவனை எது எதுக்கு டிக்ரே டிஸ்கரேஜ் பண்ணோம் அப்படின்ட்டு அவங்க கூடயே நானும் அப்படியே ட்ராவல் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு அஞ்சு நாள் போச்சு. அஞ்சாவது நாள் என் என் கூட இருந்த இன்னொரு ஃப்ரெண்டு வந்து அவன் தலைமையிலே அடித்து அவன் தானே அந்த படத்தோட டேரக்டர் அப்படின்னு சொல்லி அது அது ஏன்னா ஏன் அது உங்ககிட்ட சொல்கிறேன்னா இந்த மாதிரி ஆளுங்களாம் அந்த சினி ஃபீல்டில் இருப்பாங்க. இவங்களெல்லாம் நீங்கள்லாம் கடந்து வரணும். ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் அந்த ஒரு டீனேஜில் நாங்கள் சினிமான்னு ட்ரை பண்ணும்போது நியூஸ் பேப்பரில் நிறைய ஆடு வரும், சினிமா வாய்ப்பு சினிமா வாய்ப்பு அப்படின்ட்டு. அதில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பரை நோட் பண்ணி கால் பண்ணி அந்த ஆஃபீஸ் நாங்கள் தேடி போகும்போது அவங்க வந்து உங்களுடைய ஃபோட்டோ கொடுங்க, நான் வந்து டைரக்ஷன் டீம் டைரக்ஷன் ட்ரை பண்ணி வந்திருப்பேன், என்கிட்டயே ஃபோட்டோ கேட்டு நான் உன்னை ஆக்ட் பண்ண வைக்கிறேன், ஹீரோ ஆக்குறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ ஆக்கணும்னா ஒரு ஐம்பதாயிரம் நீ பே பண்ணணும். அது அதெல்லாம் தெரியாமல் நாங்கள் பே பண்ணியிருக்கேன். ஒரு இனிஷியல் அமௌண்ட் ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம்லாம் கொடுத்து ஏமாந்தெல்லாம் போயிருக்கேன். இந்தமாரி ஆளுங்கள்லாம் சினிமாவில் இருக்காங்க. அவங்களெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். இது ஏன் சொல்கிறேன்னா, சினிமாவில் இந்தமாரி ஆளுங்கள்லாம் இருக்காங்க. நீங்கள் ஒரு பையன்கிட்ட வந்து பொதுவாக பணத்தை எதிர்பார்ப்பாங்க, பொண்ணுன்னா அவங்க அவங்கக்கிட்ட வேற ஒன்று எதிர்பார்ப்பாங்க. ஸோ சினிமாவில் இந்த மாதிரி ஏமாத்துறவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. அவங்களெல்லாம் நீங்கள் வந்து மீறி தான் வரணும். சினிமாவில் நான் உன்னை பெரிய ஆக்டரை நடிக்க வைக்கிறேன், ஒரு பெரிய ரோல் தரேன் அப்படின்னு சொல்லி யாருன்னா காசு கேட்டாங்கன்னா தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. உங்களுக்கு உங்களுடைய ஃப்ரெண்டை கூப்பிட்டாங்க, அவங்கள பெரிய ஒரு ஹீரோயின் ஆக்குறேன், ஒரு பெரிய கேரக்டர் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு கூப்பிட்டு போய் அறிமுகப்படுத்தாதீங்க. அவங்களோட நம்பரு அவங்களோட ஃபோட்டோலாம் ஷேர் பண்ணாதீங்க. நாங்கள் ஒரு கேஸ்டிங்க்காக ஒரு அதாவது நடிகர்கள்லாம் தேர்வு செய்யணும் அப்படின்ட்டு ஒரு வேலையில் போயிட்டுருக்கும்போது நானும் என்னுடைய இயக்குனரும் பைக்கில் போயிட்டுருக்கோம். ஸோ ஒரு இளநீர் குடிக்கலான்ட்டு ஒரு கடையில் வண்டியை நிறுத்தி இளநீர் குடிக்கலான்னு போகிறோம். அப்போ அவர்கிட்ட போயிட்டு என்ன ப என்ன பண்ணுறீங்க என்ன அப்படின்னு அவரை பற்றி விசாரிக்கும் போது, தம்பி நான் மீடியாலாம் வந்திருக்கேன்ப்பா, நான் பெரிய ஆளுப்பா அப்படின்னு சொன்னார். எந்த மீடியா என்னன்னு பார்க்கும்போது அப்புறம் சொல்வதெல்லாம் உண்மையில் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார். என்ன என்ன இஷ்யூ அப்படின்னு கேட்கும்போது தான் இதுமாரி என் ஒய்ஃபுக்கு வந்து பெரிய ஹீரோயின் ஆகணும்னு ஆசை. அவங்க வந்து அவங்களால ட்ரை பண்ண முடியல. என்னுடைய அவங்களுக்கு அப்புறம் என் பொண்ணு வந்து ட்ரை பண்ணலான்ட்டு அவங்க பிளான் பண்ணியிருந்தாங்க. நான் இல்லாத டைம் நான் வந்து வெளியூருக்கு வேலைக்கு போயிருந்தேன். அந்த டைமில் வந்து என் ஒய்ஃப் வந்து ஒரு மே மேனேஜர், ஒரு பெரிய ப்ரொடியூசரோட மேனேஜரை கூப்பிட்டு வந்து அவங்க மேலே, என் பொண்ணு மேலே தண்ணியெல்லாம் ஊ ஊற்றி ஒரு மாதிரி அன்வான்டாக பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ என் என் பொண்ணு வந்து ஒரு சேஃப்டியாக அவங்ககிட்டயே பேச்சை போட்டு ஃபோனை வாங்கி எனக்கு பண்ணி எனக்கு கால் பண்ணி என்னை வர வச்சு அவங்கள அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணுற என்ன அரெஸ்ட் பண்ணுற நில நிலைமைக்கு போயிடுச்சு. ஒரு கத்தி வாங்கி நான் நான் இளநீர் வெட்டுற கத்தியை வாங்கி அவங்க கையை வெட்டிட்டேன். அந்த அந்த கேஸு பெரிய கேஸாக போச்சு. அது அந்த சம்மந்தமாக தான் என்னை சொல்வதெல்லாம் உண்மையில கூப்பிட்டாங்கன்ட்டு எங்கள் எங்ககிட்ட அந்த ஸ்டோரியை ஷேர் பண்ணார். எங்ககிட்ட கேட்டார், நீங்கள் என்னப்பா பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டார். நாங்கள் இங்கே தான் பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு கொளுத்து வேலைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து எஸ்கேப் வந்துட்டோம். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, இந்தமாரி இன்சிடென்டெல்லாம் நடக்கும். இதில் இதெல்லாம் வந்து ஒரு சினிமா மோகத்தால் பெண்களை நிறைய பேர் அப்யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்து நடந்துக்கோங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சினிமாவில் நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க, மும்முரமாக இருக்கிறீங்களா, இதுதான் சினிமா தான் வாழ்க்கை அப்படின்னு நினச்சி சினிமாவில் வரீங்களா, ஃபஸ்ட்டு வந்து அதை அதை வந்து அந்த ஆரம்ப ஸ்டேஜை கற்றுக்குங்க. ஒரு ஆக்டராக போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு நடிப்பை கற்றுக்குங்க. நடிப்பை வந்து ஒரு படத்தில் இருந்தோ நிறைய படம் பாருங்கள். ஒரு ஆக்டிங் ஸ்கூல் போங்க, ஆக்டிங் ஸ்கூல் போய் ஆக்டிங்கை கற்றுக்குங்க. ஒரு டைரக்ஷன் டீம் வரீங்கன்னா டைரக்ஷனில் வந்து என்னென்ன கேட்டகரி இருக்குன்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நிறைய புக்ஸ் இருக்குது, நிறைய புக்ஸ் வாங்கி படிங்க. நடிக்கணும்னு ட்ரை பண்ணுறவங்க ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு படத்தை வந்து மியூட் பண்ணி பாருங்கள். ஒரு சவுண்டு சவுண்டால் உங்களுக்கு வந்து ஒரு படம் வந்து படம் தான் பார்க்க முடியும் வேண்டி ஒரு ஆக்டிங்கை கற்றுக்க முடியாது. உங்கள் ஆக்டிங்கை வந்து நீங்களே ஃபஸ்ட்டு செல்ஃப் அனலைஸ் பண்ணுங்கள். உங்கள் உங்களுடைய கேரக்டரை ஃபஸ்ட்டு செல்ஃப் அனலைஸ் பண்ணுங்கள். கண்ணாடி பார்த்து நடித்து பாருங்கள். உங்களுக்குன்னு ஒரு டீமை உருவாக்கி, இப்போயே நிறைய ஃபோன்லாம் வந்துச்சு, ஃபோனில் ஃபோனில் நீங்கள் பண்ணுற ஆக்டிங்கை எடுத்து நீங்களே பாருங்கள். நீங்கள் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு உங்களுக்குன்னு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்தால் தான் நீங்கள் வந்து ஒரு டேரக்டரை போய் அப்ரோச் பண்ண முடியும். நிறைய சினிமாவுக்கு நிறைய ஆடிஷன்லாம் போகுது. ஆடிஷனை போய் அட்டன் பண்ணுங்கள். எந்த ஆடிஷனுமே விடக்கூடாது, எல்லா ஆடிஷனையும் அட்டன் பண்ணுங்கள். எந்த ஒரு டேரக்டரை பார்த்தாலும் அவர்கிட்ட கொஞ்சம் டச்சில் இருக்கணும். சினிமா மட்டும் இல்லை, ஒரு விஜேவை ட்ரை பண்ணுறீங்களா, ஒரு விஜே என்னென்ன பண்ணுறாங்க, ஏன்னா விஜேலேருந்து வந்தவங்களாம் இப்போ நிறைய பெரிய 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 ஸ்டார்லாம் ஆகிட்டாங்க. அவங்கள அவங்கள மாதிரி கூட ஆகணும்னு நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. அவங்க பண்ணுறத ஃபஸ்ட்டு அவங்கக்கிட்டேருந்து கற்றுக்குங்க. நீங்களாக என்ன புதுசாக பண்ண முடியும்னு பாருங்கள். ஒரு டிவி சேனலோ இல்லை ஒரு யூடியூப் சேனலோ நிறைய பேர் ட்ரை பண்ணி பாருங்கள். சினிமாவில் பொதுவாக அங்கங்கே நிறைய கொட்டி கிடக்குது. அதெல்லாம் நம்மளாக பார்த்து க கற்று கற்றுக்கிட்டு புரிய புரிஞ்சுக்கணும். நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஒரு ஒரு கேரக்டர் தான். ஒருத்தர் வந்து ஹேண்டிகேப்டராக இருப்பார், அவர் ஒரு கேரக்டரு. ஒருத்தர் வந்து ஒரு பெரிய பணக்காரராக இருப்பார், அவர் ஒரு கேரக்டரு. அவங்களாம் எப்படி ப எப்படி ஒரு பண்ணுறாங்கன்னு ஒரு ஆக்ட் ஒரு ஆக்டராக ட்ரை பண்ணுறீங்களா, அவங்களுடைய கேரக்டரை ஃபஸ்ட்டு அப்சர்வ் பண்ணி அதை நீங்கள் நடித்து பாருங்கள். பேசிக்காக சினிமான்னு ட்ரை பண்ணுறவங்களுக்கு ஃபேமிலி பேக்ரவுண்ட் வந்து ரொம்ப அன் அன்பேலன்ஸாக இருக்கும். இப்போ என் என்ன என்னுடைய இடத்துல வந்து நான் சொல்லணும்னா, எனக்கு வந்து ஒரு ஒரு நாளைக்கு வந்து எங்கள் அம்மா கொடுக்குறது ஒரு நாளைக்கு நூறுரூபா தான் கொடுப்பாங்க. அந்த நூறுரூவா வச்சுக்கிட்டு தான் நான் வந்து சென்னைக்கு வரணும், சென்னைக்கு வந்து சாப்பிடணும், ஒரு ஒரு டேரக்டரை போய் மீட் பண்ணணும், ஒரு ஆஃபீஸ் ஏறி இறங்கணும், இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. நீங்கள் வந்து ஒரு ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி ஏற்படுத்திக்கின்னு ஒரு இன்கம் இருந்தால் தான் நீங்கள் வந்து சினிமாவில் ஒரு க்ரோ ஆக முடியும். சினிமாவில் வந்து நீங்கள் யாருக்கிட்டையுமே நீங்கள் கடன் வாங்காமல், யாருக்கிட்டையும் அந்த பைசா கொடுக்காம அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து சினிமாவில் முழுவாக முழு மனசோட சினிமாவில் ஜெயிக்க முடியும். இந்த வருமானம்னு சொல்லும் போது தான் இன்னொரு இன்சிடென்ட் ஞாபகம் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன். நான் சினிமா ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது என்னுடைய வீட்டில் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இவன் வந்து உருப்பட மாட்டான், ரொம்ப ஒரு வருமானமே இல்லாமல் ஒரு ரொம்ப ஒரு சினிமா சினிமான்னு சுற்றிட்டு இருக்கான், இவனை என்ன தான் பண்ணுறது அப்படின்னு பிளான் பண்ணாங்க. ஒரு நாள் எங்கள் அம்மா வந்து ஒரு மூணு மாதம் வேலைக்கு போய் பாரு அப்படின்னு சொன்னாங்க. சரி, சினிமாலாம் கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு நம்ம கொஞ்சம் ஒரு மூணு மூணு மாதம் வேலைக்கு போகணும் அப்படின்ட்டு நானும் ஒரு மாதம் போனேன். ரெண்டாவது மாதம் போச்சு, மூணாவது மாதம் போச்சு. அதை அதை விட்டுட்டு திரும்ப சினிமாவுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கும் போது எங்கள் வீட்டில் வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா சீட்டு போட்டு வச்சுட்டாங்க. இந்த சீட்டை வந்து நீ தான் கட்டணும் அப்படின்ட்டு. சரி, அந்த சீட்டை கட்டுறதுக்காகவே நான் வந்து ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வேலைக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. ஸோ அந்த ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கஷ்டப்பட்டு வேலைக்கு போனதுக்கப்புறம் லாக்டவுன் போட்டாங்க. லாக்டவுன் போட்டதுக்கப்புறம் கூட நாங்கள் சினிமாவை தான் ட்ரை பண்ணி ஓடிட்டு இருக்கோம். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, நாங்கள் இது வரைக்கும் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி திரும்பவும் நாங்கள் முயற்சி பண்ணி தான் இருக்கோம். ஸோ நீங்களும் முயற்சி பண்ணுங்கள். இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்காவது ஒரு நாள் வெற்றி வரும். ஸோ அதை நோக்கி ஓடுவோம். சினிமா சம்மந்தமான விஷயங்களை நிறைய பேசுவோம். அதை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.